Welcome to S Maths channel. TNPSC Group 4 கணித தேர்வில் எளிதாக விடையளிப்பது எப்படி என்பது பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதிப்பு காண்க. The value of 9.6 into 9.6 into 9.6 minus 5.4 into 5.4 into 5.4 whole divided by 9.6 into 9.6 plus 9.6 into 5.4 plus 5.4 into 5.4. இந்த மேலே இருக்கிறத பாருங்கள், 9.6 3 டைம்ஸ் வந்திருக்குது. இது எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு A into A into A minus B into B into B இந்த வடிவில் இருக்குது. அதே போல் கீழே டினாமினேட்டர் பார்த்தீங்கன்னா A into A plus A into B plus B into B. இதை நம்ம எப்படி எழுதலாம்னா A into A into A, A cube, A cube minus B into B into B, B cube by A square plus A into B AB plus B into B B ஸ்கொயர்னு எழுதலாம். இதில் எப்படி நம்ம சுருக்கலாம் அப்படின்னா a cube minus b கியூப்னுடைய formula பார்த்தீங்கன்னா A minus B into A square plus AB plus B square. கீழே பார்த்தீங்கன்னா டினாமினேட்டரில் அதே தான் இருக்குது, A square plus AB plus B square. அப்போது இந்த ஒரு கோவை ஃபுல்லாகவே கேன்சல் ஆயிரு. அப்போ இதனுடைய ஆன்சர் பார்த்தீங்கன்னா a minus b, இதுதான் வந்து இதற்கான ஆன்சராக கிடைக்கும். இந்த இடத்துல ஏங்கிறது 9.6, பிங்கிறது 5.4. அப்போ a minus b தான் இதற்கான விடை. a minus பிங்கிறது 9.6 minus 5.4 இருந்து நீங்கள் மைனஸ் பண்ணிங்கன்னா 4.2ங்கிறது ஆன்சர். அப்போது கொடுக்கப்பட்டதில் சி 4.2ங்கிறது இதற்கான விடை. அடுத்த சம் பாருங்கள். மதிப்பு காண்க. ஃபைண்ட் the value of square ரூட்டுக்குள்ளே 383 plus மறுபடி அதுக்குள்ளே ரூட்டு 302 மைனஸ் ரூட்டுக்குள்ளே 164 ப்ளஸ் ரூட்டுக்குள்ளே 28 மைனஸ் ரூட் 9. இப்போது நம்ம இதனுடைய மதிப்பு நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு இந்த ரூட் 9னுடைய மதிப்பை தான் நம்ம எழுதணும். இங்கே 28 இருக்குது. இந்த ரூட் 9னுடைய மதிப்பு 3. அப்போ 28லேருந்து 3 கழிச்சிங்கன்னா 25. ரூட் 25னுடைய மதிப்பு 5. அப்போ இதனுடைய மதிப்பு 5. 5 இதோட ப்ளஸ் பண்ணிங்கன்னா 164 ப்ளஸ் 5 169. ரூட்டுக்குள்ளே 169னா இதனுடைய மதிப்பு வந்து 13. அப்போ இந்த 13 வந்து நம்ம 302லேருந்து மைனஸ் பண்ணணும்.
302லேருந்து 13 மைனஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு 289 கிடைக்கி. ரூட்டுக்குள்ளே 289ங்கிறது அதனுடைய மதிப்பு 17. அப்போ இந்த இடத்துல 17 வந்து 383ஓட கூட்டும்போது ரூட் 400. 400க்கு பார்த்தீங்கன்னா வர்க்க மூலம் ரூட் 400னுடைய வர்க்க மூலம் 20. அப்போ இதுக்கான விடை 20. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்கட் இருக்குது. நம்ம எப்படி இதில் 20 ஈஸியாக கண்டுபிடிக்கலான்னா, இங்கே முதல் கொடுத்துருக்கக்கூடிய மதிப்பை பாருங்கள். முதல் இருக்கக்கூடிய மதிப்பு 383, அதுக்கு அடுத்து வந்திருக்கக்கூடிய குறி ப்ளஸ் குறி. 383க்கு அப்புறம் ப்ளஸ் குறி வந்துருந்துச்சுன்னா ரூட்டில் 383க்கு அடுத்த வர்க்க எண் எதுன்னா 400. இந்த 383 விட அதிகமான வர்க்க எண், இதற்கு அடுத்த வர்க்க எண் 400. அப்போ 400னுடைய ரூட் என்னென்னா 20. 20 தான் இதற்கான விடை. அதாவது 383 கொடுத்து ப்ளஸ் குறி கொடுத்துருக்காங்க ரூட்டுக்குள்ளே. அப்போ இந்த ப்ளஸ் குறி வந்திருந்தாவே 383க்கு அடுத்த வர்க்க எண் என்னன்னு நம்ம போட்டுக்கலாம். 400 தான் அதுக்கு அடுத்த வர்க்க எண், முழு வர்க்க எண். அப்போ இதனுடைய மதிப்பு என்னென்னா 20. அப்போ நீங்கள் இது மாதிரி சால்வ் பண்ணாமையே 20ங்கிறது ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். சப்போஸ் இந்த இடத்துல ப்ளஸ் குறிக்கு பதிலாக மைனஸ் குறி வந்துருந்துச்சுன்னா, இப்போ ரூட்டுக்குள்ளே 383 அடுத்து மைனஸ் குறி வந்திருக்குது, அதுக்கப்புறம் ரூட்டில் ஏதாவது ஒரு வேல்யூ கொடுத்துருக்காங்க அப்படின்னா இங்கே இந்த இடத்துல மைனஸ் குறி வந்துருந்துச்சுன்னா 383க்கு முன்னாடி இருக்கக்கூடிய வர்க்க எண்ணை எடுத்துக்கணும். இப்போ 400க்கு முன்னாடி இருக்கக்கூடிய வர்க்க எண் 361. அப்போ இதனுடைய ரூட்டு பார்த்தீங்கன்னா 19 ஒரு ஆன்சர். அப்போது இது மாதிரி மைனஸ் குறி வந்துருந்துச்சுன்னா 383க்கு முன்னாடி இருக்கக்கூடிய வர்க்க எண் எடுத்து அதனுடைய வர்க்க மூலம் போட்டுக்கலாம். அடுத்த சம்மு 1/5 is to 1/x equal to 1/x is to 1/1.25 எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. இந்த 1/5 is to 1/x அப்படிங்கிற ஒரு விகிதம் கொடுத்துருக்காங்க. பின்னத்தில் இருக்குது அப்படின்னா இதை தலைகீழாக போடும்போது இது எக்ஸ் இந்த பக்கம் வந்துடும். x is to 5, x is to 5ன்னு எழுதிக்கலாம். எக்ஸ் மேலே வந்துடு, இந்த 5 மேலே போய்க்கு. அப்போ இதே மாதிரி 1/x is to 1/1.25ல் 1.25 is to எக்ஸ்னு இது எழுதிக்கலாம். இப்போ அந்த டபுள் ஈஸ்ட் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அது வந்து ஈக்குவல் அப்படின்னு எடுத்துக்கலாம். நம்ம எப்படி எழுதிக்கலாம்னா x is to 5 equal to 1.25 is to எக்ஸ்னு எடுத்துக்கலாம். இது விகித சமத்தில் இருக்கிறது, அதனால தான் அந்த 4 புள்ளி வச்சுருக்கிறது விகித சமம். இதில் பார்த்தீங்கன்னா கோட்டு உறுப்புகளின் பெருக்கற்பலனானது நடு உறுப்புகளின் பெருக்கற்பலனுக்கு சமம். இந்த எக்ஸையும் எக்ஸையும் பெருக்கலாம். எக்ஸ் ஸ்கொயர் எதுக்கு சமம்னா 5 பெருக்கல் 1.25க்கு ஈக்குவல். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு இந்த 5ஆல் பெருக்கும்போது 6.25ன்னு கிடைக்குது.
X equal to root 6.25. 6.25க்கு root எடுத்தோம்னா 625க்கு 25, இதுக்கு 2.5. எக்ஸினுடைய மதிப்பானது 2.5. சாய்ஸில் பார்த்தீங்கன்னா 2.5ங்கிறது 5/2ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த 2.5க்கு ஈக்குவலான மதிப்பு பார்த்திங்கன்னா 5/2. அப்போ இதற்கான சரியான விடை 5/2. அடுத்த சம் பாருங்கள். 1.45ஐ P by Q வடிவில் மாற்றுக. அந்த 45க்கு மேலே ஒரு கோடு போட்டிருக்காங்க. அப்போது இது எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். X equal to 1.45. இந்த மேலே கோடு போட்டிருக்காங்க அப்படின்னா 1.45 45 45. இந்த 4 5ங்கிற இலக்கங்கள் நம்மளுக்கு ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது, போயிட்டே இருக்குது. இது வந்து முடிவுறாமல் போயிட்டே இருக்குது. இதை எக்ஸ். இதில் எத்தனை இலக்கங்கள் நம்மளுக்கு ரிப்பீட் ஆகுது? 2 இலக்கங்கள் ரிப்பீட் ஆகுறதுனால இந்த எக்ஸை வந்து நம்ம 2 இலக்கங்கள் வந்ததுனால 100ஆல் பெருக்கிறோம். அப்போ 100 எக்ஸ் கண்டுபிடிச்சோம்னா இந்த புள்ளியானது 2 இலக்கம் இந்த பக்கம் மூவ் ஆகிக்கி, அப்போ 100 எக்ஸினுடைய மதிப்பு 145.454545ன்னு போயிட்டே இருக்குது. இதுக்கு கீழே இந்த எக்ஸினுடைய மதிப்பு எடுத்து அப்படியே போட்டோம்னா 1.454545 இதுவும் போயிட்டே இருக்குது முடிவுறாமல். இப்போ இதிலிருந்து இதை நம்ம மைனஸ் பண்ணலாம். 100 எக்ஸில் ஒரு எக்ஸ் மைனஸ் பண்ணிட்டோம்னா 99 எக்ஸ். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த புள்ளிக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாமே மைனஸ் பண்ணும்போது 0 0 0ன்னு மாறிக்கி 145ல் 1 கழிச்சிங்கன்னா 144. அப்போ இந்த 99 எக்ஸ் எதுக்கு சமம்னா 144க்கு சமம். அடுத்து 99 எக்ஸ் சமம் 144, எக்ஸ் சமம் 144/99. இதை நம்ம 9ஆல் சுருக்கிக்கலாம். 11 9 99, 1 9 9, மீதி 5 54, 6 9 54, 16/11 வருது. அப்போ இதற்கான விடை பி 16/11. அடுத்த சம் பாருங்கள். Find the value of cube ரூட்டில் கொடுத்துருக்காங்க. கனமூலத்தில் -121 ப்ளஸ் மறுபடி அதுக்குள்ளே கனமூலத்தில் -61, அதுக்குள்ளே கனமூலம் -26 ப்ளஸ் அதுக்குள்ளே கனமூலத்தில் -1 கொடுத்துருக்காங்க. இப்போது நம்மளுக்கு இந்த மைனஸ் குறி உள்ளே வந்துச்சுனாவே -1னுடைய கனமூலம் கியூப் ரூட் என்னென்னா -1 தான் வரும். படிச்சிருக்கோம். மைனஸ் குறி உள்ளே வந்தாவே மைனஸ் வரும் ஆன்சரு. 1க்கு வந்து 1, -1. அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய வேல்யூ -1ன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு நான் மேலே எழுதியிருக்கேன் இதனுடைய வேல்யூ -1. அப்போ -26 -1 இந்த ரெண்டையும் நம்ம கூட்டிட்டோம்னா -27.
இந்த மைனஸ் 27க்கு நம்ம ரூட் எடுக்கும்போது கியூப் ரூட்டில் மைனஸ் 27 அப்படின்னா அதனுடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா மைனஸ் குறிக்கு மைனஸ் வரும். 27 கியூப் ரூட் எடுத்திங்கன்னா 3, இப்போ மைனஸ் 3. அப்போ இதனுடைய வேல்யூ வந்து மைனஸ் 3. அடுத்து மைனஸ் 61 மைனஸ் 3 ரெண்டையும் கூட்டும்போது கியூப் ரூட்டுக்குள்ளே மைனஸ் 64, அதனுடைய வேல்யூ பார்த்திங்கன்னா மைனஸ் 4. அப்போ மைனஸ் 4 இங்கே போட்டுக்கலாம். இந்த மைனஸ் 121 மைனஸ் 4 ரெண்டையும் கூட்டும்போது ரூட்டுக்குள்ளே கியூப் ரூட்டுக்குள்ளே மைனஸ் 125 வரும். அப்போ மைனஸ் வெளியே வந்துரு, 125க்கு 5. அப்போது மைனஸ் 5 என்பது இதற்கான விடை. இப்போ இந்த கணக்குக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ரூட்டு மாதிரியே ஒரு ஷார்ட்கட்டாக ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இது கியூப் ரூட் வந்திருக்கு, உள்ள மைனஸ் குறி இருக்குது. அப்போ விடையில் வந்து கண்டிப்பாக மைனஸ் குறி வரும், மைனஸ் வரும். அடுத்தது இந்த முதல் எண்ணை பாருங்கள், 121. அப்போ 121க்கு அடுத்த குறி வந்து ப்ளஸ் குறியாக இருந்துச்சுன்னா அப்போ 121க்கு அடுத்த கன எண் எதுன்னு பார்த்தீங்கன்னா 125. அப்போது ப்ளஸ் குறி வந்திருக்கு, நம்ம வந்து ப்ளஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அப்போ 125னுடைய நம்ம கன மூலம் கண்டுபிடிக்கும் போது 125க்கு 5 மைனஸ் குறி வரும்போது மைனஸ் 5 தான் இதற்கான விடை. அடுத்த கணக்கு பாருங்கள், சிம்பிளிஃபை 8988 வகுத்தல் 8 வகுத்தல் 4. இப்போ 8988 வகுத்தல் 8 வகுத்தல் 4ன்னு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா 2 வகுத்தல் வந்திருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம முதல்ல எதை செய்கிறது அப்படின்னா இந்த வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய வகுத்தலை தான் நம்ம முதல் செய்யணும். அப்போ 8988 வகுத்தல் 8 வகுத்தல் 4. 8 வகுத்தல் 4னுடைய மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். 8988 வகுத்தல் 8ல் எத்தனை நாள் இருக்குன்னா 2 நாள். அப்போ இந்த எண்ணை ரெண்டால் வகுத்தீங்கன்னா 4494 கிடைக்கும். இதற்கான விடை ஏ, 4494. இந்த கணக்கு பாருங்கள், 8இன் அடுக்கு m சமம் 32 எனில் எம்மின் மதிப்பு என்ன? இப்போ 8னுடைய அடுக்கில் m கொடுத்துருக்காங்க, 32 கொடுத்துருக்காங்க. இந்த அடிமான 8 இங்கே 32. இந்த 32 வந்துச்சுனாவே நம்ம 2னுடைய அடுக்காக மாற்றிக்கலாம். 32 என்பது 2இன் அடுக்கு 5. இந்த 8ஐ வந்து 2இன் அடுக்கு 3ன்னு எழுதிக்கலாம். இதனுடைய அடுக்கில் மேலே m இருக்குது. அடுத்து 2இன் அடுக்கு இந்த 3 எம்மையும் பெருக்கினீங்கன்னா 3m. 3m சமம் இந்த 2னுடைய அடுக்கில் 5 வரும். இந்த 3m எதுக்கு சமம்னா இந்த 5க்கு சமம். அப்போது 3m equal to 5. இதுலேருந்து m equal to 5/3. 5/3 என்பது இதற்கான விடை.
அடுத்த சம் பாருங்கள். 7/5 ஆஃப் 58. அப்போ ஆஃப் அப்படின்னா இல்னு அர்த்தம். 7/5 ஆஃப்னா பெருக்கல் போட்டுக்கலாம். பெருக்கல் 58 ப்ளஸ் 3/8 ஆஃப், ஆஃப்னா பெருக்கல் போட்டுக்கலாம். 139.2. இப்போ இங்கே பெருக்கல் குறி இருக்குது, இங்கே பெருக்கல் குறி இருக்குன்னு இதை தனியாக நாம் சுருக்கிக்கணும். இதை தனியாக நாம் சுருக்கி இரண்டையும் கூட்டிக்கலாம். இப்போது இங்கே இந்த 5க்கு 58க்கு அடிக்க முடியாது. 7ஆல் பெருக்குங்க. 7ஐயும் 58ஐயும் பெருக்கும்போது 7 8 56க்கு 6, மிச்சம் 5, 35 5 40, 406/5 ப்ளஸ் இந்த 8க்கு இந்த 139.2க்கு அடிக்கலாம். ஓர் 8 8, மீதி 5 59, 7 8 56, மீதி 3 இருக்குது, புள்ளி இருக்குது. 32ல் 4 8 32. இந்த 3ஆல் பெருக்குங்க. முன்னாங்க 12க்கு 2, மிச்சம் 1, 7 21, 21 1 22க்கு 2, மிச்சம் 2, ஒரு 3 3 3 2 5. ஒரு ஸ்தானம் தள்ளி வச்சிங்கன்னா 52.2. இங்கே இது 5ஆல் சுருக்குனீங்கன்னா ஓரஞ்சு 5, 8 5 40. இந்த 6ல் ஓரஞ்சு 5 புள்ளி வச்சிட்டிங்கன்னா மீதி 1 10 2. அப்போ 81.2 ப்ளஸ் 52.2 கூட்டும்போது நமக்கு 4 3 13, 133.4 கிடைக்கிறது. இதற்கான விடை 133.4. இந்த கணக்கை கவனிங்க. இதனுடைய மதிப்பு கேட்டிருக்காங்க. எல்லாமே ஸ்கொயர் ரூட்டு, வர்க்க மூலத்துக்குள்ளே நிறைய வர்க்க மூலம் கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம ஏற்கனவே சொன்ன ஷார்ட்கட்டை பயன்படுத்தி இதுக்கு ஈஸியாக நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இங்கே முதல் மதிப்பு பாருங்கள், 10, 10க்கு அப்புறம் ப்ளஸ் குறி வந்திருக்கு. அப்போது 10ஐ விட பெரிய வர்க்க எண் எது? 10க்கு அடுத்த வர்க்க எண். வர்க்க எண்கள் வந்து பார்த்திங்கன்னா 1 4 9 16. 10க்கு அடுத்து வரக்கூடிய வர்க்க எண் 16. அப்போ ரூட் 16 இருக்குன்னு வச்சுக்கோங்க உள்ள. அதனுடைய மதிப்பு பார்த்திங்கன்னா 4. அப்போ இதற்கான விடை வந்து பார்த்திங்கன்னா 4. ஏ 4 என்பது இதற்கான விடை. நீங்கள் உள்ள சுருக்கி பாருங்கள், 4 தான் வரும். இதில் சுருக்கி பார்க்கும்போது ரூட்டுக்குள்ளே 225 இருக்குது. இதனுடைய வேல்யூ வந்து 15. இந்த 15 கூட்டும்போது 154 ப்ளஸ் 15 169. 169க்கு 13. இந்த 13ஓட 108 கூட்டினீங்கன்னா 121. 121க்கு மதிப்பு 11. இதில் 11 கூட்டும்போது 36. 25 ப்ளஸ் 11 36. 36க்கு ரூட் எடுத்திங்கன்னா 6. அப்போ இந்த இடத்துல 6 கொண்டு வந்து கூட்டும்போது 10 ப்ளஸ் 6 16. ரூட் 16உடைய மதிப்பு 4. இது மாதிரி நம்ம செக் பண்ணிக்கலாம்.
அடுத்த சம் பாருங்கள். Find the value of 1000 power 9 divided by 10 power 24. ஆயிரத்தினுடைய அடுக்கில் 9 இருக்குது. 1000 அதனுடைய அடுக்கில் 9 வகுத்தல் 10 அடுக்கு 24. நம்ம இதை பின்னமாக எழுதிக்கலாம். கீழே டிவைடட் பை 10 அடுக்கு 24 மாற்றிக்கங்க. இந்த 1000 என்பதை 10 அடுக்கு 3ன்னு எழுதிக்கலாம். அதனுடைய வெளியே இருக்கக்கூடிய அடுக்கை ஹோல் பவர் 9ன்னு போட்டுக்கலாம். கீழே 10 அடுக்கு 24. இதில் பார்த்திங்கன்னா இந்த 10 அடுக்கு இந்த 3 9 பெருக்குனிங்கன்னா 10 அடுக்கு 27ன்னு வந்து கிடச்சிக்கு. கீழே 10 அடுக்கு 24. இதில் இந்த அடுக்குகள் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கக்கூடிய 24 கொண்டு போய் 27ஓட கழிச்சிக்கலாம். அடிமானம் ஒரே மாதிரி இருக்குது. அடுக்குக்குரிய விதிகள் படிச்சிருப்பீங்க. அப்போ 10 அடுக்கு 27 மைனஸ் 24 10 அடுக்கு 3. 10 அடுக்கு 3 என்பது நம்ம இப்போ தான் இந்த 1000ன்னு எழுதணும், 10 அடுக்கு 3ன்னு. அப்போ இதற்கான விடை 1000. 1000 என்பது சரியான விடை. சுருக்குக. 1 hectare is to 150 metre square. ஒரு ஹெக்டேருக்கும் 150 மீட்டர் ஸ்கொயருக்கும் ஆன விகிதத்தை கேட்டிருக்காங்க. இப்போது இது மாதிரி ஹெக்டேர் மீட்டர் ஸ்கொயர் இது மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம எல்லாமே மீட்டர் ஸ்கொயரில் மாற்றிக்கலாம். இப்போ 1 ஹெக்டேர் என்பது என்னென்னா 10,000 மீட்டர் ஸ்கொயர் is to 150 metre square. 1 ஹெக்டேரை 10,000ன்னு மாற்றிக்கலாம். அந்த 150 அப்படியே வச்சுக்கலாம். அப்போ இதுவும் மீட்டர் ஸ்கொயர், இதுவும் மீட்டர் ஸ்கொயர் ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம சுருக்கணும்னா இதில் ஒரு ஜீரோ விட்டுருங்க. அப்போ இதில் 15, இதில் ஒரு ஜீரோ விட்டுட்டிங்கன்னா 1000. அடுத்து 5ஆல் சுருக்குங்க, 3 15. இதில் 5ஆல் சுருக்கணும்னா 2 5 10 0 0. அப்போ 200 ஈஸ்ட்டு 3 என்பது இதற்கான விகிதம். 200 ஈஸ்ட்டு 3. இப்போ இதே போல் ஹெக்டேருக்கு பதிலாக ஏர்னு கொடுப்பாங்க. ஏர்னு கொடுத்துருந்தாங்கன்னா 1 ஏர் ஈக்குவல் டு 100 மீட்டர் ஸ்கொயர். ஒரு ஹெக்டேருங்கிறது 10,000 மீட்டர் ஸ்கொயர், 1 ஏருங்கிறது 100 மீட்டர் ஸ்கொயர்னு வச்சு நம்ம கணக்கு போட்டுக்கலாம். அடுத்த கணக்கு பாருங்கள். 1 by 1 into 2 into 3 plus 1 by 2 into 3 into 4 plus 1 by 3 into 4 into 5 plus 1 by 4 into 5 into 6. இந்த இடையில டாட் வச்சுருந்தா பெருக்கல்னு அர்த்தம். 1.2.3 அப்படின்னா 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3 அப்படின்னு எழுதிக்கலாம். அப்போ இதனுடைய மதிப்பு வந்து 6 வரும். இது மாதிரி அந்த 4 பின்னத்தையுமே நம்ம மாற்றி எழுதிக்கலாம்.
எழுதும்போது இது 1 பை ஓ 2 2, 2 இன்ட்டு 3 6, 1 பை 6ன்னு எழுதிக்கலாம். ப்ளஸ் 1 பை 2 பெருக்கல் 3 6, 6 4 24, 1 பை 24 ப்ளஸ் அடுத்து 1 பை 3 12, 12 5 60, 1 பை 60 ப்ளஸ் 1 பை 4 5 20, 20 இன்ட்டு 6 120ன்னு எழுதிக்கலாம். இப்போ இந்த எண்களினுடைய பகுதியை பாருங்கள். 6 24 60 120. இதனுடைய மீசிமா வந்து 120. அப்போ இந்த 120 வர்ற மாதிரி மாற்றிக்கலாம். இந்த 60 20ஆல் பெருக்கணும்னா 120 வந்துடும். அப்போ தொகுதி 20ஆல் பெருக்கிடுங்க. 24 பெருக்கல் 5 120, 5 டைம் பெருக்குனா 120, மேலே 5ஆல் பெருக்கிக்கலாம். 60 2ஆல் பெருக்கணும்னா 120 ஆயிரு, மேலே 2ஆல் பெருக்கிக்கலாம். அப்போ 20 பை 120 ப்ளஸ் 5 பை 120 ப்ளஸ் 2 பை 120 ப்ளஸ் 1 பை 120. இதில் 120 பொதுவாக எடுத்துக்கலாம். மேலே இருக்கக்கூடிய இந்த 20 5 2 1 கூட்டி எழுதுனோம்னா 25 27 28, 28 பை 120 கிடைக்குது. இதை நம்ம 4ஆல் சுருக்கணும்னா 7 4 28, 3 4 12 0, 7 பை 30. இதற்கான விடை 7 பை 30. அடுத்து ஃபைண்ட் the missing number. 3251 கூட்டல் 587 கூட்டல் 369 கழித்தல் ஒரு விடுபட்ட எண், அது கேள்விக்குறி கொடுத்துருக்காங்க, சமம் 3007. இப்போ இந்த இடத்துல கேள்விக்குறி கொடுக்கப்பட்ட எண்களில் இடத்துல வந்து எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம் நம்ம. இப்போ 3251 ப்ளஸ் 587 ப்ளஸ் 369 மைனஸ் எக்ஸ் சமம் 3007ன்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த மூன்று எண்களை நம்ம கூட்டி எழுதலாம். 4207 மைனஸ் எக்ஸ் சமம் 3007. இந்த இடத்துல மைனஸ் எக்ஸ் இருக்குது, இது இந்த பக்கம் நம்ம மூவ் பண்ணால் ப்ளஸ் எக்ஸாக மாறிடு. அப்போ 4207, இந்த 3007 இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் 3007. எக்ஸ் அந்த பக்கம் மூவ் பண்ணுறோம், அதே போல் 3007 இந்த பக்கம் மூவ் பண்ணுறோம். அப்போ இந்த 4207லேருந்து 3007 கழிச்சோம்னா எக்ஸ் சமம் 1200. இதற்கான விடை 1200 டி. சுருக்குக. 893 ப்ளஸ் 786 whole square minus 893 minus 786 whole square divided by 893 பெருக்கல் 786. இது பார்ப்பதற்கு எப்படி இருக்குன்னா A plus B the whole square minus A minus B the whole square divided by A into B இந்த வடிவில் இருக்குது. இப்போ இதனுடைய விரிவாக்கம் பார்த்திங்கன்னா a plus b whole ஸ்கொயருக்கு a square plus 2ab plus b square. இப்போ இதிலிருந்து a minus b whole ஸ்கொயர்னுடைய value minus பண்ணிக்கலாம். அதனுடைய value a minus b whole ஸ்கொயருக்கு a square minus 2ab plus b square divided by a into b ஏபின்னு எழுதிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மைனஸ் பண்ணும்போது a square a square minus ஆயிரு, b square b square minus ஆயிரு. இங்கே ஒரு 2ab, இங்கே மைனஸ் மைனஸ் ப்ளஸ் 2ab, ரெண்டு 2ab இருக்குது. அப்போ 4ab 4ab by ஏபின்னு வரும். இதனுடைய வேல்யூ ஏபி ஏபி கேன்சல் ஆச்சுன்னா 4ன்னு கிடைக்கும். அப்போது இதில் எந்த வேல்யூ கொடுத்துருந்தாலும் இதனுடைய வேல்யூ பார்த்திங்கன்னா 4 தான் கிடைக்கும். இது இதற்கான விடை. Thank you for watching. Please subscribe S Maths channel.